இன்று இந்தியாவின் பொருளாதார சமநிலைக்கு ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதி மிக முக்கியமான ஒன்று. இரு ஆயிரத்து பத்துகளில் இந்தியா அதிகமாக கச்சா எண்ணெயை ஈரான், ஈராக், சவூதி அரேபியா போன்ற நாடுகளிலிருந்து வாங்கியது. ஈரானிலிருந்து வாங்கிய எண்ணெய் குறைந்த விலையில் இருந்தது. மேலும் கட்டண வசதிகளும் இந்திய ரூபாயில் இருந்ததால் இந்தியாவுக்கு நன்மையாக இருந்தது. ஆனால் இரு ஆயிரத்து பதினெட்டு முதல் இரு ஆயிரத்து இருபத்தி ஒன்று வரையிலான காலத்தில் அமெரிக்கா ஈரான் மீது கடுமையான பொருளாதார தடைகள் விதித்தது. இதன் காரணமாக இந்திய வங்கிகள் ஈரானுடன் பரிவர்த்தனை செய்ய முடியவில்லை. அதனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றிற்கு பிறகு இந்தியா ஈரானிலிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டியதாகியது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா உக்ரைனை தாக்கிய போது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு கடுமையான தடைகள் விதித்தன. இதனால் ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதி பல நாடுகளால் நிறுத்தப்பட்டது. இதனால் ரஷ்யா தன் எண்ணெயை விற்க புதிய வாடிக்கையாளர்களை தேட வேண்டியதாகியது. அந்த நேரத்தில் இந்தியா ஒரு முக்கிய கச்சா எண்ணெய் இறக்குமதியாளராக மாறியது. தடைகள் காரணமாக ரஷ்யா எண்ணெயின் விலையை குறைத்து விற்கத் தொடங்கியது. சில நேரங்களில் நாற்பது சதவீதம் வரை தள்ளுபடி அளிக்கப்பட்டது. இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய பொருளாதார வாய்ப்பானது. இப்போது இந்தியா தன் தேவையின் முப்பது சதவீதத்துக்கும் மேல் எண்ணெயை ரஷ்யாவிலிருந்து வாங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரஷ்யா இந்தியாவின் பதினேழாவது எண்ணெய் வழங்குநராக இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அது முதல் இடத்தை பிடித்தது. இந்தியா ரஷ்ய எண்ணெய் வாங்குவதால் மாஸ்கோவுக்கு நிதி உதவி கிடைக்கிறது. மேலும் அமெரிக்க டாலர் பரிமாற்றம் பாதிப்படைகிறது என கூறி இந்தியா மீது பொருளாதார தடை மற்றும் வரி விதிப்பு நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளது. ரஷ்யாவுடனான இந்த வர்த்தக ஒத்துழைப்பை இந்தியா ரஷ்யா எரிசக்தி நட்பு என்று பல நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். இது பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கு பெரும் நன்மை அளித்தாலும் அமெரிக்காவுடன் அரசியல் சமநிலையை பேணுவது இந்தியாவின் மிகப்பெரிய சவாலாகவே உள்ளது. இந்த சவாலை திறமையாக சமாளித்து வரும் முக்கிய நபர் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள். சுவாரஸ்யங்களுக்கு like, comment, share, subscribe please.